டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் 6:25 சொல்லப்பட்டது போல, கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேலே பிரகாசிக்க பண்ணுகிறார், நம்மேலே கிருபையாயிருக்கிறார். அந்த சந்தோஷத்தோடு கூட இந்த நாளை துவக்குவோம். சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், நெருக்கங்கள் நமக்கு மேலிட்டு வந்தாலும், ஆண்டவர் இருளை அகற்றி வெளிச்சத்தை நம்மளிலே உதிக்க பண்ணுகிற ஆண்டவர் மட்டுமல்ல, நாம் பெற்றுக்கொண்ட வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கின்ற கிருபையும் ஆண்டவர் நமக்கு தருகிறார். எஸ்தர் புத்தகத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். 8ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும்? மிக அருமையான ஒரு காரியத்தை அகஸ்வேரு ராஜாவிடத்திலே எஸ்தர் வைக்கிறாள். ஒரு 3 மாத காலம் போராட்டம். என்ன போராட்டம்? தன் சொந்த ஜனத்துக்கு எதிராக தீட்டப்பட்ட சட்டம் அமலில் இருக்கிறது. அதை எப்படியாவது அந்த சட்டத்தை முறியடிக்க வேண்டும், முறியடித்து தன் சொந்த ஜனத்தை காக்க வேண்டும் என்பதற்காக மொர்தெகாய் மூலம் தூண்டப்பட்டு எஸ்தர் அதற்கான வழிவாய்ப்பை உருவாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது துவங்கி, அந்த ப்ராசஸ் துவங்கி 3வது மாதத்திலே அவர்கள் என்னென்னா, தாங்கள் நினைத்த அந்த காரியங்களை ஆண்டவருடைய கிருபையினாலே பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தான் ராஜாட்ட கேட்குறா. என்ன கேட்குறா? என் ஜனத்தின் மேலே வரும் பொல்லாப்பை நான் பார்த்து கொண்டு எப்படி நான் அமர்ந்திருப்பேன்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகித்து கொண்டிருப்பேன்? இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் அனைவருமே ஆண்டவராலே படைக்கப்பட்டவர்கள். அழிந்து கொண்டிருக்கிற ஜனத்தின் அழிவை கண்டு நான் வெறுமனே அமர்ந்திருப்பேன் என்றால், ஏனென்றால் அந்த அழிவிலிருந்து மீட்பதற்கான ரகசியம் எனக்கும் உங்களுக்கும் தான் தெரியும். இயேசு கிறிஸ்துவே இரட்சகர். அவர் அந்த அழிவின் பாதையிலிருந்து மக்களுக்கு நன்மையான வாழ்வை தருகிறவர், புது வாழ்வை தருகிறவர், அவருடைய பாவங்களிலிருந்து விடுதலை தருவதற்கான விலைக்கிரயம் செலுத்தினவர் என்ற அந்த ரகசியம் எனக்கு உங்களுக்கும் தான் தெரியும். அதை அறிந்திருந்து நான் அமர்ந்திருப்பேன் என்றால் நான் அக்கறையற்றவனாயிருப்பேன். எஸ்தர் என்ன பண்ணுறா? அதே அரண்மனையிலே துடிப்போடு கூட தன் சொந்த ஜனத்தை குறித்த ஒரு பாரத்தை வெளிப்படுத்துகிறவளாய் காணப்படுகிறாள். அந்த போராட்டம் எப்போ துவங்குச்சுன்னா, அந்த சட்டம் போட்ட அந்த முதல் மாதத்தின் 13ஆம் தேதியிலே கூடி தீர்மானம் எடுத்தார்கள். தேதி குறிக்கப்பட்டது 12வது மாதத்தின் 13ஆம் தேதி என்று சொல்லி. ஆனால் இங்கு நாம் வாசிக்கிறோம் 8ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில், சீவான் மாதம் என்னும் 3ஆம் மாதம் 23ஆம் தேதியாக 23ஆம் தேதியாகிய அக்காலத்தில் தானே ராஜாவின் சம்பிரதிகள் அழைக்கப்பட்டார்கள். மொர்தெகாய் கற்பித்தபடியெல்லாம் யூதருக்கும் இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் மட்டுமல்ல 127 நாடுகளின் தேசாதிபதிகளுக்கும் அதிபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அந்தந்த நாட்டில் வழங்கும் அட்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாஷையிலும் யூதருக்கும் அவர்கள் அட்சரத்திலும் அவர்கள் பாஷையிலும் எழுதப்பட்டது. என்ன எழுதப்பட்டது? அவர்கள் யூதர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே போட்ட சட்டம் நீக்கப்படுகிறது, புதிய சட்டம் போடப்படுகிறது என்பதை இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அப்போ இருளுக்குள்ளே இருக்கிறதுன்னா என்ன? துன்பத்திலும் நெருக்கத்திலும் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு விடியலை கொண்டு வருகின்ற அருமையான உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அது எஸ்தருக்குள்ளும் மொர்தெகாய்க்குள்ளும் இருந்துச்சு. இன்றைக்கு நாம் அந்த 8ஆம் அதிகாரம் எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் உள்ள அதே தாக்கத்தையும் ஏக்கத்தையும் நம்முடைய இந்திய தேசத்தை நோக்கி நாம் ஏறெடுக்க வேண்டும். என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகித்து கொண்டு சும்மா இருக்க முடியும்? ஒருவேளை திருச்சபையாக எழும்பி நம் தேசத்தை மீட்பின் பாதையிலே கொண்டு வருவதற்கு எஸ்தரை போல அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கிற மக்களுக்கு விடுதலை பாதையை காண்பிப்பதற்கு எஸ்தரை போல மொர்தெகாயை போல எழுந்திருப்போம். கர்த்தர் தாமே அவருடைய முகத்தின் வெளிச்சத்தை நம்மேலே பிரகாசிக்க பண்ணி நம்மேலே கிருபையாயிருப்பார். ஆமேன்.